ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிறது கூட நடக்கும். நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை இப்படி வழிபாடு செய்யுங்கள், அடைக்கவே முடியாத கடன் அடையும், ஏழே நாட்களில் தீராத பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த விநாயகரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. மேலும் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை கடனை தீர்ப்பதற்கு உகந்த ஒரு நாளாகும். அந்த நாளிலேயே நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி, நம்மளுக்கு தேய்பிறை சதுர்த்தி வந்துதான் சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சதுர்த்தி விரத நாளாக வரும். இப்படி நம்முடைய கடன்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நாம விநாயகரை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நாம விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பான வழிபாடுகள் செய்வோம். இப்ப நான் சொல்லக்கூடிய வழிபாடு வந்து நீங்க வீட்டில் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யற மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. ஆனா இதனுடைய சக்தி வந்து நீங்க என்ன நினைச்சு விநாயகர்கிட்ட நீங்க இந்த வழிபாடை செய்யறீங்களோ அது நிச்சயம் ஏழே நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடை செய்வதற்கு நிறைய தடைகள்லாம் வரும். ஆனா அனைத்தையும் தாண்டி விநாயகர் மேல பாரத்தை போட்டுட்டு தொடர்ந்து ஏழு நாட்கள் இந்த விநாயகர் வழிபாடை வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த விநாயகர் வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். உங்க வீட்டுல விநாயகரினுடைய விக்கிரகம் இருந்தா கண்டிப்பா பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இல்ல படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூக்களை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது, ஏழு நாட்களும் ஒவ்வொரு விநாயகரை நம்ம பிடிக்கணும். மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வச்சுக்கோங்க. அதற்கு குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்து அதற்கு மேலே இந்த விநாயகரை வச்சிருங்க. அப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெற்றிலைக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் பச்சரிசி, அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம், அதற்கு மேலே இந்த விநாயகர் இப்படி பிடிச்சு வச்சுட்டு நீங்க தீபம் என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏத்தினால் மிகவும் நல்லது அப்படின்னு. ஆனா இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெயை விட இலுப்ப எண்ணெயில் நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் நம்முடைய குல தெய்வத்தின் அருளோடு சேர்த்து மற்ற அனைத்து தெய்வங்களின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். தெய்வத்திற்கு விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த ஒரு எண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய் நெய்யை விட இலுப்ப எண்ணெய்க்கு சக்திகள் மிக அதிகம். நம்ம நினைத்ததை நினைத்தபடியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பும் ஒரு சக்தியும் இந்த இலுப்ப எண்ணெய்க்கு உண்டு. ஆக தேங்காய் எண்ணெயில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயில போட்டுக்கோங்க. இலுப்ப எண்ணெயில போடுவது இலுப்ப எண்ணெயில போட்டுக்கோங்க. எண்ணெயை கேட்டால் இலுப்ப எண்ணெயில தீபம் போடுவது தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, இப்ப நெய்வேத்தியம் நம்ம என்ன வைக்கணும்? ஏழு நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்யணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்ப ரொம்ப எளிமையா கூட நீங்க வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் வச்சுக்கலாம், சுண்டல் வச்சுக்கலாம், கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும்னு தோணுதோ அதை வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா எண்ணிக்கொண்டு இருபத்தி ஏழு அருகம்புல் நீங்க எண்ணியே எடுத்துக்கலாங்க. இருபத்தி ஏழு அருகம்புல் வச்சுக்கோங்க. விநாயகருக்கு வந்து இருபத்தி ஏழு அருகம்புல்ல அந்த மஞ்சள் விநாயகருக்கு வந்து நீங்க வச்சிடணும். வச்சுட்டு இப்போ வந்து விநாயகர் அகவல், கண்டிப்பா விநாயகர் அகவல் வந்து நீங்க பாராயணம் பண்ணணும். நீங்க ஒரு முறை பாராயணம் பண்ணினால் கூட போதும். அதற்கப்புறம் விநாயகர்கிட்ட மனப்பூர்வமா நீங்க வந்துட்டு பயபக்தியோட முழு நம்பிக்கையோட விநாயகர்கிட்ட உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க விநாயகர்கிட்ட. இப்போ ஒருத்தருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வேணும், சொந்த வீடு கட்டணும், கடன் தீரணும், இப்படி உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ உங்களுடைய தேவைகளை சொல்லி விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஒரு சிதறு தேங்காய், இது வந்து ஏழு நாட்களும் உடைக்கணும். இப்படி தொடர்ந்து ஏழு நாட்களும் வந்து நீங்க செய்யணுங்க. ஒவ்வொரு நாளுமே புதிதாக ஒரு மஞ்சள்ல வந்து விநாயகர் பிடிச்சு அவருக்கு வந்து இருக இருபத்தி ஓரு அருகம்புல் சாத்தி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதே மாதிரி நீங்க வழிபாடு செய்யணும். ஒரு வெற்றிலை, வெற்றிலைக்கு மேல மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் பச்சரிசி, அதற்கு மேல ஒரு ரூபாய் நாணயம், அதற்கு மேல நீங்க மஞ்சள்ல பிடித்த விநாயகரை வச்சுட்டு இருபத்தி ஓரு அருகம்புல் சாத்திட்டு இந்த இழுப்பை எண்ணெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்றை செஞ்சு வச்சு விநாயகர் அகவல் படிச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வேண்டுதலை வந்து மனதார விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி தொடர்ந்து ஏழு நாட்களும் நீங்க செஞ்சுட்டு வரணும். இப்ப இன்னைக்கு செஞ்ச விநாயகருடைய அந்த மஞ்சள்ல பிடிச்ச விநாயகரை என்ன செய்யணும் அப்படின்னா தொடர்ந்து ஏழு நாட்களும் வந்து நீங்க அதை சேகரிச்சுட்டே வாங்க.
ஒவ்வொரு நாளும் புதிதாக இருபத்தி ஒரு அருகம்புல் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல அருகம்புல்லாம் ரொம்ப ரேரா கிடைக்குதுன்னா என்ன ஒரு அருகம்புல் கிடைத்தாலும் போதும், நீங்க அதையும் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்படி நாளைய நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்க துவங்கி தொ ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். செஞ்சுட்டு இதுல நீங்க எந்த கிழமையில செஞ்சாலும் சரி ஒரு வெள்ளிக்கிழமை வரும். அப்படி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய நாளை வந்து நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் இரண்டு தீபங்கள் போட்டு அவங்களுக்கும் நீங்க வந்துட்டு ஏதாவது ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு அங்க வந்து சிதறு தேங்காய் உடைச்சிட்டு நீங்க வரணும். இந்த ஏழு நாட்கள் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்று நீங்க செய்யலாம். இல்லை ஏழாவது நாள் நீங்க போய் விநாயகர் கோயில்ல தீபம் ஏத்தி அவரை வழிபாடு செஞ்சுட்டு அங்க ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வ வரணும். இப்ப ஏழு நாளும் ஏழு விநாயகரை நம்ம வந்து பிடிச்சு வச்சிருப்போம் இல்லைங்களா மஞ்சள்ல. அந்த விநாயகரை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விநாயகரை வந்து நீங்க உங்க வீட்டு ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை எடுத்துக்கோங்க. அந்த நீர்ல இந்த ஏழு விநாயகரையும் கரைச்சிட்டு நீங்க உங்க வீடு முழுவதும் உங்க வீட்டை சுத்தி உள்ள வெளியே வாசல் பின்வாசல் ரெஸ்ட் ரூமு சமையலறை ஹால் எல்லா இடத்துலையும் தெளிச்சிருங்க. மீதி இருக்குது அப்படின்னா கால்படாத இடத்துல ஊத்திருங்க. இல்லைன்னா உங்க வீட்டு சிங்க்ல கூட நீங்க ஊத்திரலாம். இப்படி ஏழு நாட்கள் தொடர்ந்து விநாயகரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நடக்கவே நடக்காதுன்னு சொன்ன விஷயங்கள் கூட நடக்கும். அடைக்கவே முடியாது அப்படிங்கிற கடன் கூட தீர்ந்து விடும். தீராத பண கஷ்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பண கஷ்டமும் ஏழே நாட்கள்ல தீர்ந்துடும். உங்கள் பிரச்சனைகள் உங்களுடைய தேவைகள் என்னவோ அது ஏழு நாட்களில் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த வழிபாட்டினுடைய தாத்பரிகம். உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்படி தொடர்ந்து நாம ஏழு நாட்கள் விநாயகரை நாம வழிபாடு செய்யும் நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் விநாயகர் நிறைவேற்றுவார். நீங்க சொல்றது நீங்க செய்யறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாடு செய்யும் போது நிறைய தடைகள் வரும். அதையெல்லாம் விநாயகர் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யுங்க. நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. விநாயகர் கண்டிப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.